அடுத்த கேள்வியை கேளுங்கள் சகோதரரே.
வணக்கம், எனது பெயர் ரவிசங்கர். நான் ஒரு கல்லூரியில் முதல்வராக இருக்கிறேன். ஆனால் நான் பல மதங்களை பயின்றுள்ளேன், பைபிள், quran, ஹதீஸ் உட்பட. இவற்றையெல்லாம் நான் படித்தது மட்டுமின்றி நமாஸையும் படித்தேன், அதை செய்தும் வருகிறேன். ஐயா, ஹதீசுகளில் ஒன்றில் இறைத்தூதர் முகம்மது அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவரின் சிரியாவைச் சேர்ந்த தோழரிடம் அவருடைய நம்பிக்கையை மாற்றிவிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மேலும் கூறுகிறார், அந்த காலம் அப்படியானது, ஆனால் இப்போதோ அது நமது மனோதத்துவ எதிரொலியும் சமூக கட்டுப்பாடும் அத்தகையது. அதாவது இன்னொரு கேள்வி, இஸ்லாத்தை பின்பற்ற விரும்புகின்றவர்களுக்கு ஏதும் சலுகைகள் இருக்கிறதா? சில விஷயங்கள் சொல்லப்பட்டவைகளில் ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் உடைய காலமும் வரலாறும் மற்றும் செய்திகளும். ஆகவே நாங்கள் சில நடைமுறைகளை கடைபிடிக்க முடியாதா? ஐந்து வேளை தொழுவது போன்றவற்றில் நம்முடைய ஓய்வு நேரத்தில் ஆயிரம் முறையும் தொழலாம். இந்த நடைமுறையை பின்பற்ற முடியுமா? இதற்கு தங்களிடமிருந்து தெளிவான பதிலை கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் தங்களிடம் இன்னொரு முக்கியமான கேள்வியையும் நான் கேட்க விரும்புகின்றேன். அதற்கும் தாங்கள் தெளிவான பதிலை கூற வேண்டும் என்று.
சகோதரரே, ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள், நேரம் குறைவாக உள்ளது. உங்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். இன்னும் பலர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர் கூறினார், அவருக்கு ஒரு ஹதீதை பற்றி தெரியுமாம். இறை தூதர் தோழனிடம் உங்கள் நம்பிக்கையை மாற்றிவிடாதீர்கள் என்று சொன்னாராம். என்ன சொன்னார்?
சந்தையில் லாஹிலாஹா இல்லல்லா என்று சொல்லக்கூடாது என்று அவரை அடித்து விட்டார்கள்.
சந்தையில் சத்தமாக லாஹிலாஹா இல்லல்லா என்று ஒருவர் சொன்னதற்காக அவரை இறை தூதர் அடித்தார் என்று இவர் சொல்கிறார். நீங்கள் எந்த ஹதீதை குறிப்பிடுகிறீர்கள் என்று தெரியவில்லை. அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக சொல்லாதீர்கள் என்று ஒரு ஹதீத் இருக்கிறது, லாயிலாஹா இல்லல்லா அல்ல. அந்த ஹதீத் கூறுகிறது, போரின் போது ஒளிந்து கொண்டிருக்கும் போது எதிரிகள் வரும்போது சத்தம் போட்டு அல்லாஹு அக்பர் என்று சொல்லாதீர்கள். அப்படி சொன்னால் நீங்கள் மறைந்திருக்கும் இடம் தெரிந்துவிடும். ஆகவே சந்தையில் அல்ல, போர்க்களத்தில் தான் வீரர்களை உற்சாகப்படுத்த சத்தமாக கூறுங்கள் என்று இன்னொரு ஹதீத் சொல்கிறது. ஆகவே நிலைமைக்கு ஏற்றவாறு அவர் சொல்கிறார், சத்தமாக அல்லாஹு அக்பர் என்று கூறுங்கள். அது ஒருவித ஜஸ்பாவை, உற்சாகத்தை அளிக்கும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மறைந்து கொண்டிருக்கும் போது சத்தமாக சொன்னால் மாட்டிக்கொள்ள வாய்ப்புள்ளது. ஆகவே நிலைமைக்கு ஏற்றவாறு நாம் சொல்ல வேண்டும். உங்கள் முக்கியமான கேள்விக்கு வருவோம். இஸ்லாத்தையும் மற்றவற்றையும் பின்பற்றலாமா என்று கேட்டீர்கள். அதாவது சாக்ரட்டிஸ் தத்துவம், மற்ற மக்கள் சொன்னது, விஞ்ஞானிகள் சொன்னது, இதை பின்பற்றலாமா என்று கேட்டீர்கள். மற்ற விஷயங்களை பின்பற்றுவதை பொறுத்தவரையில் இஸ்லாத்தின் கொள்கை quran சஹிஹான ஹதீதுகளுக்கு மாறாக செல்லாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. திருக்குரானுக்கும் சஹிஹான ஹதீதுகளுக்கும் ஒத்துப்போனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு எதுவானாலும், அதாவது எக்ஸ் ஒய் ஜெட், விஞ்ஞானம், புவியியல், வரலாறு அல்லது ஹிந்துயிசம், கிறிஸ்தவம், ஜுடாயிசம் இவைகளை பற்றியெல்லாம் குரானில் கூறப்பட்டிருந்தால் அதை கடைபிடிப்பது உங்கள் கடமையாகும். சில விஷயங்கள் குரானில் சொல்லப்படாமல் இருந்து அதே நேரம் அது குரானுக்கு எதிராக இல்லை என்றால் அதை நீங்கள் பின்பற்றலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் குரானுக்கு எதிரான கருத்தாக இருந்தால் அது ஹராம், அது தடை செய்யப்பட்டது. மூன்று வெவ்வேறு பிரிவுகள், மூன்று வெவ்வேறு தன்மை உள்ளவை. உங்களது இன்னொரு கேள்வி, இஸ்லாம் என்பதே தௌஹீத் தான். ஐந்து வேளை தொழுகை, அன்னவுல் ஹக்கை நம்புவதில்லை. அன்னவுல் ஹக் கடவுளில் ஒருவராக மாறிவிடுவது என்பது ஷிர்காகும், தௌஹீதுக்கு விரோதமானது. தௌஹீதை நம்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்களை நம்ப முடியாது. நான் தௌஹீதை நம்புகிறேன், கடவுளோடு ஒன்றாகி விடுவேன் என்று சொன்னால் அது எதிரானது. எவர் ஒருவர் கடவுளோடு ஒன்றி விடுவதை நம்புகிறேன் என்று சொல்கிறாரோ அவர் தௌஹீதை பின்பற்ற முடியாது. இவையெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படையான விஷயங்கள். இவையன்றி வேறு செய்திகள் குரானுக்கு ஒத்துப்போனால் பிரச்சனை இல்லை, குரானுக்கு எதிராக இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. இதுவே.